நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் முதுமலை வனப்பகுதியில் உள்ள எம்ஜிஆர் அருவியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதை தொடர்ந்து கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா? மேலும் கள நிலவரம் என்னென்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் முழுவதும் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையால் பல்வேறு ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளை தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக பாண்டியார் பொன்னம்பல ஆறு, பொன்னானி ஆறு, ஓவலி ஆறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக முதுமலை நடுவே ஓடக்கூடிய மாயாற்றில் அதிக அளவிலான தண்ணீர் வரத்து ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மாயாறு ஆறு முதுமலை வனப்பகுதியில் நடுவே எம்ஜிஆர் அருவியில் இந்த தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அடர்ந்த வனப்பகுதி நடுவே பச்சை பசேல் என வனப்பகுதி காட்சியளித்த நிலையில் அதன் நடுவே இந்த அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவது கண்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக உள்ளது. குறிப்பாக மாய அதிக அளவில் தண்ணீர் வரத்துள்ளதால் அங்கு மீன் பிடிக்கவோ அல்லது வேறு எந்த காரணங்களுக்கோ செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி அறிவுறுத்தியுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.